ஆடுகின்றானடி ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேனவன் எல்லையிலே.
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாடவந்தேன் அவன் எல்லையிலே.
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேனவன் எல்லையிலே. திங்களும் ஆட சொன்னாயம்மா, சூளமும் ஆட விரிசடை மீது தங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. என்ன நேரம் திருப்புங்க. உலகனும் மாபெரும் மேடையிட்டார், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டார். உலகனும் மாபெரும் மேடையிட்டார், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டார். அசைந்திடும் மலர்கொடி கொடிகளிலே, அசைந்திடும் மலர்கொடி கொடிகளிலே அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றார். அம்பலத்தரசன் ஆடுகின்றார். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பானோ? தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் அவனுக்கு
அல்லால் தொடங்கி இந்நாள் வரையே
வரைக்கும்
ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடிய ஆட்டம் முடியவில்லை.
அடிகளானது தில்லையிலே
அதை பாடி வந்தேன் நெடுங்குடி எல்லையிலே. திங்களும் ஆட
சூழமும் ஆட
திங்களும் ஆட
சூழமும் ஆட
விரிசடை மீது தங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே.
நன்றி.
வள்ளியாக நடிக்கும் அவர்களுக்கு எஸ் மறைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தனபால் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
பலே பலே.
அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்பு சகோதரர் அவர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். குழா கட்டியிருக்கா? வேமா கந்தா சண்முகா சராச்சரா உன் பக்தியாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனின் கரவில்களாக என்றும் எங்களை காத்துள்ள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். கண் பரப்ப முருகா, எங்களை எல்லாரையும் காப்பாத்துற சாமி. அப்பா, இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப வருஷம் ஆச்சு அருண் நல்லா சந்திச்சு.
ஆமா, கூட
எத்தனை வருஷம் இருக்கும்? கூட கூட இருக்குன்னா எப்படியும் பதினாலு வருஷம் ஆயிடுச்சு.
தலை மசல தலை மசல சந்திச்சது
ஆஹ் பதினாலு வருஷம் ஆச்சு அருண் நல்லா சந்திச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சந்திக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி ஒரு அமைப்புல நம்மளையும் கூட்டிட்டு வந்த தம்பி அழகர்சாமி அவர்களுக்கு, அழகர்சாமி அழகர் தானா?
அவரோட
அழகர் தானா? அழகர் அவர்களுக்கு எங்களது சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம். அதனால பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரின் சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராசனுக்கு பூமான போட்டது திருநாள்.
ஒரு பூந்தேரு போட்டு வரும் திருநாள். மாறாத அன்பு கொண்ட மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி, ஊரோடு ஊரோடும் தேரோடும் ஒரு நாள்
மனசும் மனசும் இணையும் ஒரு நாள் திருநாளாகும். பல்லாக்கு குதிரையில பாண்டியரே சொக்கரிடம் பாச வச்ச
ராசாத்தி.
போடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் கொடுக்க நடந்தாரு. பழமேலான
பாதையெல்லாம் கடந்தாரு,
போடாத வேஷங்களை போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் கொடுக்க நடந்தாரு. பழமேலான
பாதையெல்லாம் கடந்தாரு.
மறுபோற மல்லு கட்ட துணிந்தாரு, மகராசி கண்ணு கண்டு பணிஞ்சாரு. வாழென்ன வேலென்ன நெருப்பான ஆளென்ன நினைச்சத முடிச்சான் பாரு, தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில ஓடி வரும் மீனாட்சி, தம்பிக்கு சொக்கரிட பாசம் ராசாத்தி.
நன்றி நன்றி சகோதரர்களே. ஐவகை நிலை வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. இந்த ஐவகை நிலையிலே குறிஞ்சிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளையா எட்டாவது பொம்பளை புள்ள அருளண்ணா நானு.
மானூர் கிராமத்தைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் இருப்பு பம்பாய் அவர்கள் வள்ளியாக நடிக்கும் அவர்களுக்கு இருநூறு ரூபாயை அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
மானூர்னா அண்ணா விஜயராமண்ணா ஊரா? விஜயராமண்ணா ஊர். ஊரை கேட்கும் பொழுதே பேரு என்ன, எப்பொழுதுமே பிள்ளைங்க வளரும் போது சொல்லுவாங்க பிறந்த ஊருக்கு புகழை தேடணும்னு. அது இறைவன் கொடுத்த பிராப்தம்னு நினைக்கிறேன். எவ்வளவோ படிச்ச பட்டதாரிகள் எல்லாம் வேலை இல்லைன்னு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்களை போல கலைஞர்களா இருக்கிறவங்க எல்லாம் ஏதோ எங்களால முடிஞ்சதை நம்ம ஊர் இதுதாப்பாங்கிற மாதிரி அண்ணா மானூர்னு சொல்லும் போதே விஜயராமங்க விஜயராமண்ணாவோட ஞாபகம் வரும். விஜயராமண்ணா அப்படின்னு சொன்னோம்னா மானூர் தான் ஞாபகம் வரும். அப்படி அண்ணா ஊரை ஞாபகப்படுத்தி இருநூறு ரூபாய் அன்பளிப்படுத்தி கௌரவப்படுத்திய அன்பு இதயங்களுக்கு எனது சார்பாகவும் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றிகள், வணக்கம்.
ஏழு ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க எங்க அப்பாவுக்கு. ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்த அப்பா முருகன் வேண்டாதனால பாக்கி இல்ல. முருகா எனக்கு ஒரு பெண் பிள்ளை வேணும், உன்னுடைய அருளினால அது எனக்கு கிடைக்கும்னு அப்பா நினைச்சாரு. வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கொடிகளுக்கு இடையில குழந்தையா இருந்த என்னை கண்டெடுத்து கொண்டு வந்து சுந்தரவள்ளின்னு பேர் வச்சு இவ்வளவு பெரிய பொண்ணா வளர வரைக்கும் வளர்த்திருக்காங்க. எப்பொழுதுமே பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க பாரமாவே தெரியறது இல்ல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா,
ஆனா ஒரு சில நேரத்துல பிள்ளைங்களும் பாரமா தெரியும், ஊரா இருக்கிற தெரியுறப்ப.
எப்படி?
அது பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, வளர்க்கும் பொழுது ஒழுக்கத்தோட நல்வழிப்படுத்தி வளர்க்குறாங்க. ஆனா நம்ம தான் ஒரு சில நேரங்கள்ல நம்ம செய்யறதுதான் சரி, நம்ம செய்யறத தவிர வேற எதுவுமே சரியில்லைங்கிற எண்ணத்துக்கு எப்ப போறோமோ.
குறிப்பிட்ட வயசு வரும் பொழுது நம்ம குணங்கள் மாறிடும்.
இல்ல அதுக்குதான் ஒரு ஒரு விஷயம் எனக்கா தோன்றது நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒரு வயசு பிள்ளைங்க, அவனுக்கு என்னப்பா தம்பி ஒரு வயசு பிள்ளை கூட குறைச்சி இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த ஒரு வயசு பிள்ளைன்னு சொல்றாங்க?
தெரியலையே.
பதினேழு பதினெட்டு வயசு ஆயிருதுல்ல, ஏன் ஒரு வயசு குழந்தைக்கு ஒப்பிட்டு சொல்லணும்?
ஆமா,
ஒரு வயசு பிள்ளைக்கு நெருப்புல கை வச்சா சுடும்னு சொல்லுவான், அதுக்கு தெரியுமா?
தெரியாது. அதே மாதிரி
அதே போலதான் அந்த வயசு வந்துடும் அந்த பிள்ளைகளுக்கு. பதினெட்டு பதினேழு வயசுல எல்லாம் ஒரு வயசு பிள்ளைங்க மாதிரி சிந்தனைகள் போயிடும். இது செஞ்சா தவறு இல்லை, இது செஞ்சா தவறுதாங்கிறது நிதானம் இருக்காது. சரி, இதெல்லாம் ஏற்கனவே எல்லாரும் சொல்றாங்கல்ல. இப்ப ஒரு உதாரணத்துக்கு எங்க அம்மா சொல்றாங்க, அம்மா இந்த காரியத்தை நீ செய்யாதமான்னு சொல்றாங்க.
ஆ சரி,
ஆஹ் நான் செய்யறதான் சரின்னு நான் அடிபட்டேன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்திருக்காங்கல்ல. அப்ப அதை பார்க்கும்போது ஆத்தி ராசாத்தி அக்கா அவங்க அம்மா சொன்னாங்க, அவங்க கேட்கல, அதனாலதான் அவங்க அப்படி சிரமப்பட்டாங்க. நம்ம அம்மா சொல்ற நம்ம கேட்கணும்னு அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா பிரச்சனைக்கு வேலை இருக்கா?
ஆமா, இல்ல தெரியலையே, யோசிக்க வேண்டிய விஷயம்.
அதையே ஏற மாட்டேங்குது.